24 மணித்தியாலமுமே சரியான பிரச்சனை. அதாவது
இவருங்க இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க.
கிட்டத்தட்ட என்ன ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு மக்கள் நிக்கிற மாதிரி. அங்க அங்க வேற அங்க அங்க எங்கென்ன மக்கள் வந்து அழிக்கப்பட்டு கொண்டு பெட்ரோல் முடிஞ்சு.
ஓய்யோ, டீசலா பெட்ரோல் இல்லை, பெட்ரோலுக்கு இவ்வளோ தட்டுப்பாடு வந்துட்டு போல. Welcome to 2K Ceylon's. உங்களதுவா
ஓ, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா பெட்ரோல் பிரச்சனையை உங்களுக்கு காட்ட போகிறோம்.
எங்க வந்திருக்கோம்?
பெட்ரோல் செலவழிச்சு,
அதுக்காக இப்போ எங்க நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல கல்லியங்காடுலாம் நிற்கிறவன்
அதாவது இருவாழ சந்தியில இருந்து கள்ளியங்காட்டு சந்திக்கு நடுவுக்கு தான் நாங்கள் நிற்கிறோம்.
போகிறோம் நிற்கிறோம்.
அதாவது அந்த கள்ளியங்காட்டு பெட்ரோல் செட்டு தான் நிற்கிறோம். கள்ளியங்காட்டு பெட்ரோல் செட்டு தான் நாங்கள் நிற்கிறோம்.
அந்த பெட்ரோல் செட் தான். இப்போ அந்த பெட்ரோல் செட்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் ஏராளமாக நிற்கிறாங்க. அந்த பெட்ரோல் செட்டில் மட்டும் இல்லை, அந்த பெட்ரோல் செட் மாதிரி வேறு வேறு பெட்ரோல் செட்டில் எல்லாம் நிற்கிறாங்க.
கள்ளியங்காட்டு சந்தி அந்த பெட்ரோல் செட்டில் நிற்கிறாங்க.
அப்படி என்னென்ன பெட்ரோல் செட்டில் ஏன் இப்படி நிற்கிறாங்கண்டா, ஏன் நிற்கிறாங்க?
ஏன் நிற்கிறாங்கன்னா சரியான பிரச்சனை. அதாவது எங்கென்ன மக்கள் வந்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை என்ன, அதில் பெட்ரோல் தட்டுப்பாடு வரப்போகுது போல.
எங்கென்ன மக்கள் ஈரான்
பழைய மாதிரி படுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டுதான் அவங்களுவா.
நிற்க வேண்டிய இது என்னன்னு சொல்றது, இது கியூல நிற்க வேண்டிய சந்தர்ப்பமும் வரலாம். நாங்கள் செய்கிறது வந்து ஒரு முட்டாள் செய்கிற ஒரு செயற்பாடு. என்னன்னா எங்கென்ன பெட்ரோலை செலவழிச்சு எடுத்து காட்ட போறோம்.
என்னடா
அது ரிஸ்க் எடுத்து தான் காட்ட போறோம். என்ன வீடியோடாக
அதான் நீங்க பெட்ரோல்லாம் அடிச்சு வச்சுட்டீங்களா?
நாங்கள் இன்னும் அடிக்கலாம், அடிக்கணும்.
இப்போ நாங்கள் ரெண்டு பெட்ரோல் செட் பார்த்துருக்கோம்.
நீங்களும்
ரெண்டுலேயுமே சனமாக தான் இருக்குது. அதாவது லைன்லாம் நிற்கிறாங்க. வளமையாக அப்படி இல்லை, ஒரு நாளுமே லைனாக நிற்கிறே இல்லை, இடக்கிட தான் நிற்பாங்க. இன்றைய பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் தட்டுப்பாடுக்கு நின்ற மாதிரி லைன் நிற்கிது. ஆனால் முடிஞ்ச அளவு ஆக்கள் அடிச்சு கொண்டே போயிடும்.
சரி, இவ்வளவு நாங்கள் ரிஸ்க் எடுத்து உங்களுக்காக வீடியோ போடுறதுக்காக அந்த மறக்காம லைக்கை பண்ணிட்டு பாருங்க.
லைக் பண்ணி கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் தொடர்ச்சியான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்துகொண்டே இருக்கும்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு ஒரு பெட்ரோல் செட்டாக பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் செட்டில் இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு காட்ட போகிறோம் பாருங்க.
அது என்னன்னு சொல்ற, ரெண்டு பக்கமா புரிம்பு உரிமை நிற்கிறாங்களா, அப்படி நின்றுமே எவ்வளவு சிரமண்டு பாருங்க. இந்த பெட்ரோல் செட் வந்து 24 மல்டி அளவுமே பெட்ரோல் அடிக்கிற ஒரு பெட்ரோல் செட். அப்படி இருந்தும் பாருங்க எவ்வளவு மக்கள் கியூல இல்லையாண்டு இல்லை, பெட்ரோல் இருக்கு.
பாருங்க இவ்வளோ மக்கள் கியூலாண்டு. ஆனால் முடிஞ்ச அளவு அடிச்சு விடுறாங்க என்ன.
என்னன்னு சொல்றது, இங்கன்னா மக்கள் வந்தா ஒரு பயம்தானே, பெட்ரோல் இல்லாம அந்த கியூல நின்றுவோமோன்ற ஒரு பயத்துல தான் அடிக்கிறது.
ஓ
இப்ப கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு முதலுமே இதே நிலவரம் ஒருக்கா வந்ததுன்னு சொல்றேன்.
ம்
அப்பேக்கே இவங்க இந்த மக்கள் எல்லாம் கியூல நின்று அடிச்சாங்களா. ஆனா அதுண்ட தாக்கம் வந்து பெருசா வரையில.
ம்
இரவே பெட்ரோல் எல்லாம் வந்துட்டு ஓ ஓ அப்படி அந்த தெரிஞ்சாக்கள் எல்லாம் எங்களை வரவேற்று கொண்டிருக்கு.
ஓ கத்தி விட்டாங்க.
இப்ப அடுத்ததான் நாங்கள் வந்து கல்லியங்காட்டு சந்தியில நிற்கிற பெட்ரோல் செட் தான்.
அப்ப சந்தில இருக்க பெட்ரோல் செட் பார்க்க போறோம். நான் எங்களுக்கு அந்த பெட்ரோல் செட் இவ்வளோ சனம் நிற்கிறது கண்ட அப்புறம் தான் தெரியும் பெட்ரோலுக்கு இவ்வளோ தட்டுப்பாடு வந்துட்டு போலன்ட்டு. ஆனால் முடிஞ்ச அளவு அடிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இல்லைன்ட்டு இல்லை,
இல்லையாண்டு இல்லை, நேற்றைக்கெல்லாம் என்னன்னு சொல்றேன், இந்த அந்த யுத்தம் நடக்கிற செய்தியை கேட்கவே உண்மையா ஒரு கவலையா இருக்கு.
கவலையா இருந்தோம். அந்த அடி விழுகிறவா தான் நீ பில்டிங்குக்கெல்லாம் நெட்டுப்பா
ஓ, அதை தாண்டி வந்து என்னன்னு சொல்றேன், நாங்கள் பெட்ரோலுக்கு கஷ்டப்பட போறோம், எங்கண்ட மக்கள் வந்து யுத்தத்துல பாதிக்கப்படுகிறோம், அப்படி நிற்கவே உண்மையா ஒரு மனதை குறுக்கிற ஒரு இதா தான் இருக்கு.
கவனம் கொண்டே ரொலிக்க விட்டுறேன். அதான் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே கல்லியங்காட்டு சந்தியை நோக்கி போய் நிற்கிறோம்.
சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கேன். அதில் வந்து சூப்பர் மார்க்கெட்லேயும் சரி நிற்கணும். பெட்ரோல்
ஆஃபர்கள் இப்போ எல்லா இடங்களையும் கூடுதலாக ஆஃபர்கள் போட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்களும் ஆஃபர்ஸ் வீடியோஸ் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். வீடியோ எங்களோட சேனலை செக் பண்ணி பாருங்க, இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்.
சேனலை செக் பண்ணுறதை தாண்டி எங்க இதை காட்டுங்க உங்கள் எங்க என்ன பெட்ரோல் உங்களுக்கு வீடியோ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பெட்ரோல் லெவலை பாருங்க.
அந்த ரெட் கலருக்கு வாங்கிட்டு
இப்போ சனத்தை பற்றி கழிச்சு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பெட்ரோல் இல்லை நிற்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நாங்கள் நெருங்கிட்டோம், கல்லியங்காடு சந்தியை நெருங்கிட்டோம்
கல்லியங்காடு சந்தி கிட்ட வந்துட்டோம். இப்போ உங்களோட ஊர்கள்லையும் பெட்ரோல்கள் என்ன மாதிரி பெட்ரோல் செட்டில் கொடுக்குறாங்களா இல்லையா, எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதை என் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்க.
கிட்டத்தட்ட. இப்போ சில சில பெட்ரோல் செட்லாம் இப்போ இல்லை பெட்ரோல் இல்லையாண்டு ஆயிடுச்சு.
ஓ, பெட்ரோல் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ நாங்கள் என்னதுக்காக இந்த வீடியோ போடுறோம்னா எங்கெங்க இருக்குன்றதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
ஓ ஆமாம், முடிஞ்ச அளவு அதுவுமே எங்களுக்கும் தெரிஞ்சு கொள்ளலாம்.
முடிஞ்சளவு
இந்த ஸ்லோ ஆகும்.
என்னப்பா இதுல இங்க வரைக்கும் கியூல நிற்கணும்.
இது வாகனம் நோமலா நிற்குது. ஐயோ எப்படி கியூ நிற்கிது வேறு அந்த ரோட்டுக்கு கொடுங்க.
அங்கால வேற அங்கால ரோட்டெல்லாம் கியூல இங்க முடிஞ்சது ஐயா. அடிக்கிறோம் அடிக்கிறோம்
அடிக்கணும் அடிக்கணும். பாருங்க இவ்வளோ வாகனங்கள் நிற்கிது பாருங்க.
அடிக்கிறோம் வேற.
இங்கே இந்த ஒழுங்கேக்க வேறு இங்கே.
அங்க அங்க வேற அங்க அங்க ஐயோ
ஓய்யோ எவ்வளோ வேற என்ன
தலையற திரண்ட மக்கள்.
அலையனை திரண்ட மக்கள்.
இங்கால இங்கால பெட்ரோல் செட்டு.
இதே காடு இதுல இல்லை போல.
ஆனா தெரியல எங்க இல்ல இருக்குதா இருக்குதா.
இதுல இல்லை. பாத்தீங்கன்னா இந்த பெட்ரோல் செட்ல இல்லை பெட்ரோல் இருக்கா?
ஓ நானும் உங்களுக்கு அடிச்சிட்டு போங்க.
அப்போ இதுல கியூ இல்லை. அடிப்பான் அடிப்பான்.
ஆமா முடிஞ்சது முடிஞ்சது.
விடாத விடாத விடாத. என்ன
அண்ணா பெட்ரோல் இருக்கு.
பாத்தீங்கன்னா இந்த இல்லையா பெட்ரோல். இவர் பெட்ரோல் இருக்குன்னு நினைச்சவரான பெட்ரோல் இல்லை அங்க. நான் சொன்னா தானே ஆக்கள் இல்லை என்ன பெட்ரோல் இருப்பாங்க. அப்ப அந்த லைன்ல இருக்கிறார்கள் என்ன விசாரங்களே.
இல்ல இல்ல நானும் அடிக்கலாம் தான் இந்த வடையில இல்லைங்க கடையில்.
கடையால எல்லாம் கிடக்கு. நாங்கள் இப்படி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கொண்டே இருப்பேன். உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கண்டா. புது புது காணொலிகளோட நோட்டிஃபிகேஷன் பாரு. நீங்கள் தர்ற சப்போர்ட்லாம்.
இவங்க கல்லியங்காட்டுல இருக்கிற இங்கால பக்கம், அதாவது இடக்கை பக்கம் இருக்கிற பெட்ரோல் செட்ல பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல் இல்லை.
இப்ப இதை பார்த்துட்டு என்னன்னு சொல்றது, நீங்கள் பயப்படுவீங்க. ஆனா இதுதான் நிசம். நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவு உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இதெல்லாம் எல்லாம் அடியுங்க.
இந்த இதுல ஏதோ ஓப்பன் பண்ணிடுறாங்க அவளை. நல்லூர் சகிலன் மன்றம், சங்கிலியன் மன்றம், சகிலன் மன்றம் கொண்டு விட்டேன். சங்கிலியன் மன்றம்.
சரி கட் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டபுள் பெட்ரோல் செட்டு கடி வந்துட்டோம். என்ன வந்துட்டோம்.
ஆமாம்
இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கு. அந்த கிட்ட போனால் தான் என்ன நிலவரம்னு தெரியும். இங்கேயும் சனங்கள் இப்படித்தான் கியூவில் நிற்கிறாங்களா இல்லையான்றதை போய் பார்ப்போம் வாங்கோ.
எப்படி கியூல நிற்பாங்க நம்பிக்கை இருக்கு. ஏன்னா போன கட்டே இதுல சரியான சார் நமக்கு என்ன சொல்றது, லைன் வந்து போய்கொண்டே இருக்கு.
போன ஆட்டு என்ன போன ஆட்டு நான் அடுத்து போட லேவி எடுத்து போட்டவ.
கீழ் சிறந்தாண்டு
கீழ் திறந்தாண்டு என்ன அந்தாண்டு சனம் சரியான என்ன இங்கே பெட்ரோல் இல்லை போல.
இருக்கு இருக்கு இருக்கு. என்ன பெட்ரோல் இல்லை, டீசல்.
இருக்கா இருக்கா? டீசல். பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் முடிஞ்சுது.
பெட்ரோல் முடிஞ்சு, பெட்ரோல் முடிஞ்சு.
டபுள் பெட்ரோல் செட் இல்லை, பெட்ரோல் இல்லையா?
இந்த ஒரு சனம் இல்லை, ஈ காக்காவே இல்லை. முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சு முடிஞ்சு. டபுள் பெட்ரோல் செட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லை,
டீசல் இருக்கு, டீசல் இருக்கு. பஸ்ஸுகளுக்கு அடிபடும்
டீசல் இருக்கு. நீங்கள் டீசல்கள் அடித்துக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஆனால் பெட்ரோலும் ஃபுல்லாக இல்லைன்ட்டு இல்லை, வந்துடுமே. நான் நார்மலுக்கு வந்துடும்.
வந்துடும், அது வந்துடும். இது முந்திமா எவ்வளோ இது இல்லை, வந்துடும்.
இது முந்தி மாதிரி இல்லை.
ஆனால் இந்த பிரச்சனை முடியணும் எனக்கு.
அந்த பிரச்சனை இப்போ நடந்தோம் தானே இருக்க இவ்வளோ காலம்.
மக்கள் நினைக்க எனக்கு கவலையாகுது.
மக்கள் இங்கே நடந்தால் நாங்கள் நடுங்குவோம் என்ன இருந்து.
என்ன எங்களுக்கெல்லாம் ரெண்டு குண்டு தான்.
நாங்கள் துவக்கு சுட்டு சத்தம் வேணுங்க கேட்டாவே சரி. என்ன ரெண்டு குண்டு காணும் என்ன
அந்த கொழும்புல பிரச்சனை நடந்ததுக்கே பதறி நாட்கள் நாங்கள்.
கொழும்புல நடந்தாக்கே நாங்கள் இங்கே கோயிலுக்கும் போறையில ஒன்றுக்கும் போறையில ஒன்றுக்கும் போகாம விடாதுகள் வீட்டு.
எங்களுக்கெல்லாம் அவங்கள மாதிரி ரெண்டு குண்டு அடிச்சா சரி. ஸ்ரீலங்கா இருந்ததுக்கே அட்டாச்சு இல்லாம இருக்கு.
அப்படியே மேனிப்பே பெட்ரோல் செட்டையும் காட்டுவோம் என்ன.
ஓ மேனிப்ப சண்டிலிப்ப
அப்படியே காட்டுவோம், வீடியோ தொடர்ந்து பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மேனிப்பே பெட்ரோல் செட்டு கிட்ட வந்துட்டோம் என்ன.
எப்படி இங்கேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா
இங்கே இல்லை போல, கியூ காணல.
இவ காணையில யாழ்ப்பாணத்திலேயே இங்க இல்லை. அந்த அவ வந்து உடனே எடுத்துட்டு போட்டா. அவங்க எழுதி போட்டாங்க, அவங்களோட நல்ல பெட்ரோல் தனிசிறப்பா பெட்ரோல் இல்லை எழுதி போட்டாங்க, கொட்டை எழுதி பெட்ரோல் இல்லை,
எங்க? இந்த பெட்ரோல் இல்லை, மானிப்பாய் பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல் இல்லை.
ஏன் உங்களுக்கு அப்படி பார்க்குறது? இப்போ பார்த்தீங்கன்னா மேனிப்பாய் பெட்ரோல் செட்டுக்கு திருப்பி ஒரு ரவுண்ட் வந்தாங்களே என்ன.
திருப்பி ஒரு ரவுண்ட் நாங்கள் ஒரு இடத்தை போட்டு விரையக்க இங்க பவுசர் வந்துட்டு, ஆனா பவுசர் வந்ததுதான் மிச்சம் தான்.
பார்த்தீங்கன்னா பவுசர் வந்துடுது. இந்த பாருங்க,
எத்தனை மக்கள் கியூல நிக்கிறவன் வேறங்க.
இங்கே பாருங்க உப்புல பேர் நிற்கிறாங்க.
சும்மா அந்த பழைய நாமங்களை மீட்டு தெரியும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க உப்புல மக்கள் நிற்கிறாங்க.
கிட்டத்தட்ட என்ன ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு மக்கள் நிக்கிற மாதிரி கியூல வேறுங்க.
அரை கிலோமீட்டரா? 100 மீட்டர், 100 மீட்டர்
இங்க வேறு 100 மீட்டர் தூரத்துக்கு இங்க வாங்க, இது வரைக்கும் நிக்கணும் கியூல.
இவ்வளோ மக்கள் நிற்கணும்.
அடிக்க போறது 1 லிட்டர் 2 லிட்டர் பெட்ரோல் தான்.
ஓ, அதுக்கு லைன்ல நின்றாலும் அடிக்கிறதா 1/2 லிட்டர் தான் ஆக்கள்.
ஆனா வந்து ஓ ஓ
சில பேர் அப்படியும் இருக்குதானே, நாள் கணக்கா நின்று முந்தி 2 லிட்டர் 1 லிட்டர்
அப்போ 1 லிட்டர் அடிக்கிறது. இப்ப இங்க இந்த நிலவரம்னா சன்கிளிப்பா பெட்ரோல் செட்ல சிலது வந்திருக்கு மேன
வந்திருக்கு சிலது. அதே பவுசர் இதுக்குண்டு தனியாக வரும் என்ன பவுசர்?
இல்ல, அப்படியே எல்லாருக்கும் தானே அப்படியே வந்து கொண்டு இருக்கிறது.
ஒரு இல்லைடா, இப்போ இதுக்குண்டு தனியாக பவுசர் வராதுன்றா, வேற வேற அடிப்பாங்கன்னு நினைக்கிறியோ?
தெரியல, என்ன தெரியல. என்ன போய் பார்ப்போம், போய் நிலவரத்தை பார்த்து உங்களுக்காக நாங்கள் வீடியோ போடுறோம். வாங்க சண்டிலிப்பா பெட்ரோல் செட்டில் உங்களை பார்ப்போம்.
பாப்போம் வாங்க.
இதுக்குள்ள பெட்ரோல் இருக்கா இல்லையானதான் இப்போ வீடியோட பார்க்க போகிறோம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போல் இருக்கு போல.
பெட்ரோல் இல்லை போகிறாங்க.
பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல் இல்லையா மக்கள் சொல்லினோம்.
மக்கள் சொல்லினோம், மக்கள்
மக்கள் இந்த கருத்துக்களை பாருங்க. ஆனா ஏன் கியூல டீசல் இருக்கு போல என்ன?
Diesel, diesel.
Diesel இருக்கு, பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல் இல்லை. டீசலும் இல்லாம போனா நாளைக்கு பஸ் ஸ்ட்ரைக்.
என்னடா மறுபடியும் அந்த வாழ்க்கையா?
பிறகு நடந்துதான் போகணும், நடந்துதான் போகணும் பெருமா. ஆனா அப்படி இருந்தும் பாருங்க, ரசிகராக விடுற மாதிரி தெரியல.
என்னதுக்கு?
பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு அந்த ஒரு குழப்பத்திலேயே நிக்கிறோம் எல்லாரும்.
ஓ, இங்க பாருங்க.
பொய் சொல்றோம்.
எவ்வளவு பேர் நிக்கிறாங்க. ஆனா பெட்ரோல் இல்லையா?
மண்ணெண்ணெய் கியூல நிக்கிறாங்க, மண்ணெண்ணெய்.
மண்ணெண்ணெய்க்கோ?
ஓ.
அடா, அப்ப மண்ணெண்ணெய் அடிக்கலாம் நாங்க.
மண்ணெண்ணெய் வா, கியூல நிப்போம் வா, கொஞ்சம் இதுல வா.
சரி, அப்படியே காட்டி கொள்ளிட்டோமே நான் எல்லாத்தையும்.
எல்லாமே காட்டிட்டோம்.
இப்ப என்னென்ன பெட்ரோல் செட் நாங்க? கல்லியங்காடு,
கல்லியங்காடு, மற்றது அரியாலை. அரியாலை தான், அரியாலை இல்லைடா, அதுக்கு என்ன பேர்? அரியாலை இடம்.
என்ன கல்லியங்காடு சந்தை, இருவாழை, இருவாழைக்கும் கல்லியங்காடுக்கும் இடையே இருக்க உண்டு. மற்றது கல்லியங்காடு உண்டு. மற்றது யாழ்ப்பாணம் டபுள்ஸ் பெட்ரோல் செட்டும் காட்டினாங்க. அப்புறம் மேனிப்பை சண்டில் பை எல்லாம் காட்டியிருக்கிறோம்.
இருக்கிறதா வந்து மேனிப்பேலையும் மற்ற அந்த இருவாழை கிட்ட இருக்கிற
மேனி பேக்கு இப்போதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் விரைக்க பார்க்க இல்லை, இப்போ பவுசர் வந்து நிற்குது. அதே மாதிரி கல்லியங்காடுல ரெண்டு இருவாழையிலையும் இருக்குது.
இன்னும் ஒரு மணித்தியாலத்துல போனீங்கன்னா சிவோ மாடி.
சொல்ல இப்போ மேனி பேக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு விட்டா நான் ஓடுனீங்கண்டா இந்த வீடியோ எத்தனை மணிக்கு?
இப்ப டைம் சரியா என்ன டைம்?
இப்போ சரியா ஒரு 7 மணி, ஒரு 8 மணி உள்ள போனீங்கன்னா அடிக்கலாம்.
7 மணி. அடிக்கலாம்.
ஓகே,
இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோக்கள்
நாங்கள் உங்களை சந்திக்கலாம்.
நான் உங்கள் துவா. ஓகே, பாய்.
பாய்.